அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இறை உணர்வோன் சங்கர், ஆத்ம சேவா சமாஜத்திற்காக உங்களுக்காக. நாம இந்த பூமியில வாழறும் அந்த விஷயங்கள் நம்மளுடைய ஆறாவது மாத குழந்தை கருவில இருக்கும் பொழுது நாம ஆறு மாசம் ஆயிடுறோம் இல்லைங்களா? அதுல இருந்து ஏழாவது வயது வரை நாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நாம பார்க்கிறோமோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையா நாம அமைச்சுக்கிறோம். அதுதான் உண்மை. ஆக மனிதன் எனப்பட்டவன் தன்னுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல தன்னுடைய ஏழு வயது வரை எதையெல்லாம் பார்க்கிறானோ அதை தன்னுடைய ஆழ் மனதுல அடிப்படை வாழ்க்கை தத்துவமா வச்சுக்கிறான். அதுதான் உண்மை. அப்போ எந்த ஒரு சமூகமும் நல்ல சிறப்பா இருக்கணும் அப்படின்னா இந்த ஏழு வயது வரை அந்த குழந்தைகளுக்கு ஞானத்தை நீங்கள் கொடுக்க வேண்டுமென்றால் ஞானத்தை போதிக்க வேண்டும். தர்ம சிந்தனையுடன் உங்களுடைய குழந்தைகள் வாழ வேண்டும் என்றால் தர்ம சிந்தனையை போதிக்க வேண்டும். ஆனால் இது போதனையாக மட்டும் இருக்கக்கூடாது, அதை நீங்கள் செயல்படுத்தி பார்க்க வேண்டும். இப்போ ஒரு உதாரணமா, இப்போ ஒரு பக்கத்து வீட்டு குழந்தை வருது. நாம் என்ன பண்றோம், நம்ம குழந்தைங்க மேல ஆசை வச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டு குழந்தை வரும்போது எதையாவது தின்பண்டம் இருந்துன்னா எடுத்து நாம ஒளிச்சு வைக்கிறோம். இது என்ன காட்டுது அப்படின்னா, அந்த குழந்தை இதை பார்த்துட்ட உடனே பக்கத்து வீட்டு இருக்கிறவங்களாம் அந்நியர்கள், நாம நமக்காக எடுத்து ஒதுக்கி வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை அந்த குழந்தைங்க மனதுல வந்துடும். ஆக நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் இந்த தர்ம சிந்தனை நன்றி அறிதலாம் கத்துக் கொடுக்காம வயதான காலத்துல அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு என் புள்ள என்ன பாதுகாக்கல, என்னை எடுத்துட்டு வந்து முதியோர் இல்லத்துல விட்டுட்டான், எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டேன்றான், இப்படி நாம புலம்புறதுன்னா யாரால இந்த விஷயம் அவனுக்கு வந்ததுன்றது உங்களுக்கு புரிய முடியுதா? எல்லாம் நீங்க விதைச்ச வினைதான். நாம விதைச்ச வினைய நாம அறுக்கிறோம். ஆக நாம் நம்முடைய எண்ணங்களிலே தர்ம சிந்தனையுடன் வாழ்ந்திருப்போமானால் நம்மளுடைய குழந்தைகள் அதே சிந்தனையை நமக்கு பிரதிபலிக்கும். மாறாக என்னுடைய அப்பாவுக்கு நான் அலுமினிய தட்டை, கிழிஞ்ச அலுமினிய தட்டுல நான் சாப்பாடு போடுறேன்னு அந்த தட்டை எடுத்து வச்சோம்னா அந்த குழந்தை நம்ம அப்பா செத்த உடனே எடுத்து வச்சுக்கும். என்ன பண்ணும், அடுத்த தட்டு உனக்கு சாப்பாடு இந்த தட்டுல தான். ஆக இதை நாம் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறோம். நாமெல்லாம் பெருசா பெருசா படிச்சிடுறோம், அறிவு இல்லை, புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒரு குழந்தை அடிப்படையிலே எப்படி வளர்கிறதோ, இந்த உலகத்தை நீங்க அமைதியா பார்க்கணும் என்றால் நீங்கள் உங்கள் குழந்தைகளை அமைதியாக வாழ்விப்பீர்கள். இந்த உலகம் அமைதியாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் அமைதியாக வாழ்வீர்கள். அந்த குழந்தைக்கு அதை கற்றுக் கொடுப்பீர்கள். நீங்க சூதுவாது கொண்டு பலவிதமான ஏமாற்று வேலைகளை செய்து கொண்டு நம்முடைய சந்தனை சந்ததிகள் அமைதியாக வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களானால் நம்மை விட ஒரு முட்டாள் இந்த உலகத்திலே வேறு யாருமே கிடையாது. நான் என்னுடைய மனதிலே சூது வாது போன்ற கள்ளம் கபடம் போன்ற எண்ணங்களால் நிரப்பிக்கொண்டு அதிலே என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு, ஆனால் என் குழந்தை மாத்திரம் தர்ம சிந்தனையோடு இருக்க வேண்டும். நான் வயோதிகமாக போன உடனே அவன் என்னை காப்பாற்றணும், என்னை வந்து காலில் தொட்டு வணங்கணும், இதெல்லாம் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய அறிவீனம் இது. ஆக நீங்கள் என்ன உங்கள் குழந்தைக்கு எதிராக என்னென்னலாம் விஷயங்களை செய்யறீங்களோ அந்த குழந்தை அப்படியே அடிப்படையில பாத்துக்கும். அதுக்கப்புறமா நீங்க படிக்க வைக்கிறீங்க, அதை என்ஜினியரா மாத்துறீங்க, ஒரு நாள் கூட ஓய்வு இல்லாம உழைச்சி அவங்கள டாக்டரா மாத்துறீங்க, எல்லாம் பண்றீங்க. நான் அனுபவித்த கஷ்டம் என் என்னுடைய பிள்ளைகள் அனுபவிக்க கூடாதுன்னு ஆசைப்படுறீங்க. இதெல்லாம் அவனுக்கு வந்து எந்த விதத்திலையும் உதவாது. ஆக அடிப்படையிலே அந்த ஏழு வயது வரை நீங்கள் தியானம் போன்ற நிலையிலே நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். உண்மையிலே எனக்கெல்லாம் அதிகாரம் இந்த உலகத்துல இருந்தது அப்படின்னா ஏழு வயது வரை குருகுல கல்வி, அதாவது தியானங்களை உடனே குருகுல கல்வினா அவங்க அவங்க அப்பா அம்மா செய்த வேலைகளை அவங்க செய்யணும் அப்படின்னாங்க. அது கிடையாது குருகுல கல்வி. குரு என்பவர் மனம், கு என்பது ஒளி, ரூ என்பது இருள். இந்த ஒளியும் இருளும் சேர்ந்ததுதான். இந்த அக்குபஞ்சர்லாம் கூட பாத்தீங்க அப்படின்னா இருட்டு வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இது பாத்துவாங்க, இன் யாங்னு சொல்லுவாங்க. என்ன சத்து அசத்து என்ற ஒரு பொருள். இந்த நிலையில அவர்கள் குரு என்ற ஒரு தத்துவத்தை உணர்ந்து உள்ளே இருக்கிற மெய்ஞானத்தை உணரச் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் உணரச் செய்தீர்களானால் அந்த பிள்ளை உங்களை காக்கும், தர்மத்தை அது கத்துக்கும். மாறாக அந்த குழந்தை பார்க்கும் போதெல்லாம் நாம வந்து வஞ்சகமாக நடந்து விட்டு அந்த குழந்தை கடைசி காலத்துல நாம நல்லா வச்சுக்கலன்ட்டு நாம அங்கலாய்க்கிறதுல எந்த பிரயோஜனம் இருக்கு? இதற்கு தான் நாம வந்து கா காலம் ஃபுல்லா டே நைட்டு உழைச்சி அவங்களுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுத்து என்ன இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு கொடுக்குறோமா? இன்றைக்கு இந்த உலகம் வந்து இந்த அளவுக்கு இருக்கு. என்ன காரணம்? ஒவ்வொரு தாய் தகப்பனும் தவறு செய்து இருக்கிறான். இன்றைக்கு வந்து அந்த தாய் தகப்பன்ல இருந்து தான் ஒரு தலைவன் உருவாகிறான். அந்த தலைவன் சுயநலமாக இருக்கிறான். அந்த சுயநலத்தின் பேர்ல தான் இன்னைக்கு வந்து உலகமே வந்து போர் பதட்டம், அணு ஆயுத பதட்டம், ஒரு நாடை இன்னொரு நாடு ஆக்கிரமிக்கிற ஒரு பதட்டம், இது எல்லாம் எதனால் ஏற்படுது? வளர்ப்பு சரியில்லை. ஆக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் முதலிலே மாற வேண்டியது உங்களுடைய மனோநிலை. அந்த மனோநிலையை மாற்றிக்கொண்டு உங்கள் குழந்தை ஆறாவது மாத கருவிலே இருக்கும் வரை, அதிலே இருந்து ஏழாவது வயது வரை அங்கே நீங்கள் தர்ம சிந்தனையாளர்களாக இந்த உலகம் நடித்து காண் அதாவது நடந்து காண்பித்தால் வரும் குழந்தையும் அதையே பின்பற்றும். மாறாக ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் ஏய்த்து கொண்டு இந்த பூமியிலே நாம் வாழ்ந்தோமானால் அடுத்த வர சந்ததிகள் தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னுவாங்க. அப்போ நாம ஏற்கனவே வந்து தர்ம சிந்தனைகளை மறந்ததின் காரணமாக இன்றைக்கு வர இந்த வித்துக்கள் தர்மம்னா என்னன்னு தெரியாத வித்துக்களா வருது. இதனால என்ன நன்மை, என்ன தீமை? இந்த சூதுவாதம் கொண்டு வாழ்கின்ற இந்த மனிதர்கள் தன்னை தானே ஒரு காலத்திலே அழித்துக் கொள்கிறார்கள். வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிற நம்ம சந்ததி வாழணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனா அவைகள் தனக்குள்ளாகவே எதிர்மறையான சிந்தனைகளால் தன்னை அழித்துக் கொண்டு இந்த பூமியிலே மடிகின்றன. எனவே தர்மம் தலை காக்கும் என்று சொல்வார்கள். என்ன தர்மம்? இந்த மாதிரியான ஒழுக்க நெறிகள் தான் நம்மை பாதுகாக்கும். அஞ்ஞான நெறிகள், பிறரை கெடுக்கும் நெறிகள் நம்மை அழிக்கும். அதுதான் இந்த உலகத்திலே இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகம் மாற வேண்டும் என்றால் நாமும் மாற வேண்டும். தர்மத்தை நோக்கிய நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும். நன்றி நண்பர்களே.